அனைவருக்கும் வணக்கம். Ayyanar Thunai new promo ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. நிலா இருந்துட்டு இப்படி ஒரு உண்மையை நம்ம கிட்ட மறைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல்லவன் இருந்துட்டு, அனி என்னாச்சு, ஏன் உங்களுடைய முகம் ஒரு மாதிரி இருக்கு, ஒன்னிலோட பல்லவா நம்ம கிளம்பலாமான்றாங்க. சரிங்க அனி வீட்டுக்கு போகலான்றாங்க. வீட்டுக்கு போனதுமே பார்த்தீங்கன்னா அங்கே எதுவுமே பேசுறதே இல்லை. அவங்க அந்த அளவுக்கு கோவத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. நிலா இருந்துட்டு எவ்வளவோ போயிட்டு நம்மளோட சோழன் வந்து பேசி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம சோழன் கிட்ட வந்து நம்ம நிலா பேசுறதுல என்னாச்சு நிலான்றாங்க. உங்ககிட்ட நான் எதுக்குங்க பேசணுச்சு, இந்த அளவுக்கு கேவலமாலாம் இருப்பீங்கன்ட்டு நான் நினைச்சு கூட பார்க்கலன்றாங்க. இப்படி வந்து பொய் மேல பொய்யா சொல்லிக்கிட்டே போறீங்க, இன்னும் என்னதான் என்கிட்ட நீங்க மறைச்சிருக்கீங்க சொல்லுங்க அப்படின்றலாம் சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நான் என்ன மறைச்சேன், இப்ப கூட பாத்தீங்களா உண்மை சொல்லணும்னு உங்களுக்கு தோணவே இல்லைல்ல சோழன்றாங்க. ஆனா இதனாலதான் எனக்கு உங்களை பார்த்தாலே கோபமா வருதுன்றாங்க. என்னைக்குமே உண்மையா இருக்க பழகிக்கோங்கன்ட்டு பல டைம் சொல்லியிருக்கேன். ஆனா உண்மையே இல்லாம இப்படி கேவலமா பொய் சொல்றீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்றாங்க. நிலா போதும் நிப்பாட்டுங்க, ஃபர்ஸ்ட் என்னன்றதை தெளிவா சொல்லுங்க, அதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம். ஆ சொல்றேன் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய தம்பிங்க இந்த வேலை செய்யறாங்க, உன் அண்ணனுங்க இந்த வேலை செய்யறாங்க, நீங்களே அம்மா பாண்டியன் என்ன வேலை செய்யறான், என்னது மெக்கானிக் வேலையா அப்படின்றாங்க. அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ நிலாக்கு எப்படி தெரிஞ்சிச்சோ அப்படின்ற மாதிரி அதிர்ச்சியில இருக்காங்க. சொல்லு, பல்லவன் வந்து இது மாதிரி படிச்சு முடிச்சுட்டு ஃபாரின் போகணும்னு அவனுடைய ஆசைன்னு சொன்னேன், அது உண்மையா சொல்லு அப்படின்றாங்க. ஷாக்கிங்ல இருக்காங்க. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. Thank you.